வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் கலைஞர் நூற்றாண்டு விழா ந மு வேங்கடசாமி நாட்டார் கல்லூரியில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியை தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை, சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு, சமூக நீதி கண்காணிப்பு குழு மற்றும் தஞ்சாவூர் ந மு வேங்கடசாமி நாட்டார் கல்லூரி இணைந்து கலைஞர் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியை வேங்கடசாமி நாட்டார் கல்லூரியில் நடத்தினர். இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் கல்லூரிகளில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு சமூக நீதி கண்காணிப்பு குழு உறுப்பினர் ஊரு ராஜேந்திரன் தலைமையேற்று தலைமை உரையாற்றினார். வேங்கடசாமி நாட்டார் கல்லூரி செயலாளர் முனைவர் ரா கலியபெருமாள், முதல்வர் முனைவர் ரா தமிழ்ச்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழா நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் கணினி பயன்பாட்டியல் துறை மாணவி கண்மணி வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்புரையாக கலைஞரும் சமூக நீதியும் என்ற தலைப்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிச்சுடர் கவிதை பித்தன் சிறப்புரை நிகழ்த்தினார். விழா நிகழ்வில் கல்லூரியின் தலைவர் முனைவர் மு இளமுருகன், துணை முதல்வர் பேராசிரியர் நா பெரியசாமி, கலை பண்பாட்டுத்துறை இணை இயக்குனர் ஓய்வு ரா குணசேகரன் மற்றும் குயின்ஸ் மகளிர் கல்லூரி மாணவியர்கள் திரளாக பங்கேற்றனர். முடிவில் புலவர் பட்டம் பயிலும் மாணவர் கேசவன் ராஜ் நன்றி கூறினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை முனைவர் we Tamilselvan ஒருங்கிணைத்தார். பொறியாளர் வி விடுதலை வேந்தன் நிகழ்வினை தொகுத்து வழங்கினார். செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.